அரசியல்வாதிகள் எலெக்ஷன்ல நிக்க போறீங்க, அது நடக்கணும்னா நான் சொல்றேன் அப்படின்னா இது இந்த வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பு. நான் சத்சங்கத்தும் போது சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி தியாகேச பெருமானுக்கு முசுகுந்தார்ச்சனை பண்ண சொல்லியிருக்கேன்னு. அதற்கு பிறகுதான் எனக்கு தெரிய வந்தது, அதே நேரத்தில் நம் கைலாயத்தின் சார்பிலே முசுகுந்தார்ச்சனையும் பூஜையும் ஆரத்தியும் அப்பொழுது தியாகராஜ பெருமானுக்கு நிகழ்ந்து கொண்டிருந்தது என்று. உலகத்துல கோயின்சிடென்ஸ்னு ஒண்ணு கிடையவே கிடையாதுங்க. இப்ப என்னுடைய அனுபவத்திலிருந்து சொல்றேன், கைலாயத்திற்கு ஒரு மிகப்பெரிய நன்மை நடக்க வேண்டி இருந்தது, ஒரு பிரேக் த்ரூ நடக்க வேண்டி இருந்தது. பெருமான் தரிசனம் கொடுத்து ஆசீர்வாதம் பண்ண உடனேயே உடனடியா அந்த பிரேக் த்ரூ நடக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனாலதான் ரொம்ப தைரியமா சொல்றேன், முசுகுந்தார்ச்சனை செய்து வழிபடுங்கள், உங்களுக்கு ஏதாவது பிரேக் த்ரூ நடக்க வேண்டியிருந்தா நடந்துரும். அரசியல்வாதிகள், உங்களுடைய கட்சி, உங்களுடைய கழகம், உங்களுடைய சமூக இயக்கம், அரசியல்ல எலெக்ஷன்ல நிக்க போறீங்க, இல்ல ஏதோ ஒரு விருது வேணும்னு நினைச்சு வேலை செஞ்சுட்டு இருக்கீங்க, அது நடக்கணும்னா தியாகராஜ பெருமானை முசுகுந்தார்ச்சனை செய்து வழிபடுங்கள். இன்னொன்னு தெரிஞ்சுக்கோங்க, தேவையில்லாது சரியான காரணம் இல்லாது உங்களுடைய நேரத்தை செலவிட்டு ஒரு ஆலயங்களுக்கு செல்லுங்கள், ஒரு வழிபாட்டை செய்யுங்கள் நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்றேன் அப்படின்னா இது மருந்து போல வேலை செய்யும், தீர்வு கொடுக்கும். இந்த வார்த்தைகளுக்கு நான் பொறுப்பு.